சாரோட ரசிகர்கள் கட்சிக்காரங்களும் எப்படி இருக்கும்
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் ஏன் ஆளுநரை சந்தித்தார் என்று அவரது தந்தை SA.
புத்தாண்டு எல்லாருக்குமே ரொம்ப நல்லா இருக்கும், வெற்றிகரமாக இருக்கும், சந்தோஷமா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கும்.
Chandrasekar அளித்துள்ள விளக்கம் அரசியல் களத்தில் புயலை கிளப்பியுள்ளது.
சார்? அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பாலியல் வன்கொடுமை பிறகு ஒரு பெண் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ எதிர்கட்சியெல்லாம் போராட்டம் நடத்திட்டு வர நேரத்தில் உங்களோட கருத்தை குறித்து என்னங்க சார்?
நல்ல விஷயத்துக்கு நல்லவங்க போராடுறாங்க, அவ்வளோதான்.
சார், vijay சார் வந்து நம்ம ஆளுநரை சந்திச்சுட்டு வந்திருக்காங்க, அது குறித்து உங்க கருத்து சார்?
ஆளுநரை சந்திச்சிருக்காரு vijay சார்.
vijay சார் முதல் முறையாக ஒரு சந்திப்பு இது, இந்த சந்திப்பை பற்றி உங்க கருத்து சார்?
ஒரு அரசியலுக்கு வந்துட்டாரு, அதனால இதெல்லாம் செய்துதானே ஆகணும். அதனால நல்ல விஷயம் தானே.
Okay sir, thanks sir. போட்டு விட்றோம். இப்போ அந்த பாலியல் வன்கொடுமை பிறகு ஒரு பெண் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ எதிர்கட்சியெல்லாம் போராட்டம் நடத்திட்டு வர நேரத்தில் உங்களோட கருத்தை குறித்து என்னங்க சார்?
நல்ல விஷயத்துக்கு நல்லவங்க போராடுறாங்க, அவ்வளோதான்.
சார், vijay சார் வந்து நம்ம ஆளுநரை சந்திச்சுட்டு வந்திருக்காங்க, அது குறித்து உங்க கருத்து சார்?
ஆளுநரை சந்திச்சிருக்காரு vijay சார்.
vijay சார் முதல் முறையாக ஒரு சந்திப்பு இது, இந்த சந்திப்பை பற்றி உங்க கருத்து சார்?
ஒரு அரசியலுக்கு வந்துட்டாரு, அதனால இதெல்லாம் செய்துதானே ஆகணும். அதனால நல்ல விஷயம் தானே.
Okay sir, thanks sir. போட்டு விட்றோம்.